அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு வீடியோக்கள் உங்களுடைய பார்வைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் தொழில்களும் சுக்கிரனை பற்றியும் பார்க்கலாம். மெயின் சுக்கிரனுடைய தொழில்கள் அதை மட்டும் பார்ப்போம். இப்போ பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரக்காரகர், களத்திரக்காரகர், கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடியவர், சுகபோகமான வாழ்க்கையை வாழக்கூடியவர். அதன் பிறகு இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட அத்தனை தொழிலுமே அவர் தான். அதே மாதிரி கலைகளுக்கும் அவர் தான் சொந்தக்காரர். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணத்துக்கு அவர் தான் அதிபதி. நம்ம பணம், நம்ம அலங்காரம் பண்ணிக்கக்கூடியது, ஆடம்பரமான வாழ்க்கை போன்றவற்றைக்கு சுக்கிரன் தான் அதிபதி. இது எல்லாமே நமக்கு தெரியும். அதே மாதிரி உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா அத்தையை குறிப்பார், சரிங்களா? அதன் பிறகு பார்த்திங்கன்னா மூத்த சகோதரி, அத்தை, மூத்த சகோதரி, அக்கான்னு சொல்லலாம், பெரியம்மா, சின்னம்மா, மனைவி அப்படின்னு நம்ம வந்து குறிக்கலாம், சரிங்களா? இந்த சுக்கிரனுடைய முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதன் பிறகு மகாவிஷ்ணுன்னு சொல்லலாம். இதுதான் அந்த சுக்கிரனை பற்றி நம்ம ஓரளவு தெரியக்கூடிய விஷயம். ஆல்ரெடி ரிஷப துலாமுக்கு அவர் தான் அதிபதி, மீனத்தில் உச்சம், கன்னியில் நீச்சம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சரி, இப்போ சுக்கிரன் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருக்கிற போது அவர் எந்த மாதிரி தொழில்கள் தருவார், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதல்ல பாருங்கள், சுக்கிரன் அப்படின்னா வெள்ளி. இந்த வெள்ளி பொருட்கள் பூராமே சுக்கிரன் தான். காலில் நீங்கள் கொலுசு அணிகிறதாகட்டும், இந்த கையில் நிறைய பேர் வளையம் போட்டுக்கிறாங்க, இதெல்லாமே சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. பியூர் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா குரு. அதை அணிகலனாக மாற்றி போடக்கூடிய எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசம் வீசக்கூடிய விஷயங்கள் பூரா சுக்கிரன் தான். பூக்கடை வச்சு நடத்துறது, அந்த சென்ட் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வாது, அத்தர், பன்னீர், இதெல்லாமே சுக்கிரன் தான். ஓகேங்களா? அந்த அமைப்பு பெண்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் பூரா சுக்கிரனுங்க வச்சுக்கோங்க. இது தொழில் பூரா நல்லாயிருக்கும். ஃபேன்சி ஸ்டோர் அதே மாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடியது, பெண்கள் ஆடையகம், இது எல்லாமே சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி வியாபாரம் செய்கிறது. ஏன்னா அவருடைய வீட்டில் தான் அந்த தராசை வச்சுருக்காங்க. துலாம் வீட்டில் தான் பார்த்திங்கன்னா தராசு இருக்குது. இது பூரா நம்ம அந்த சுக்கிரனை தான் சொல்கிறோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடை ஆபரணங்கள் சொல்லக்கூடிய ஆடை ஆபரணம் அணிகலன் இதெல்லாமே சுக்கிரன் தான். சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகை வேலை, இந்த காஞ்சிபுரம் பட்டு, இந்த முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு நெசவு கைத்தறி கூட இருந்துச்சு. அதில் இந்த ஜரிகை போட்டு புடவை நெய்வாங்க, இந்த வேஷ்டியெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் பார்க்கவே சும்மா நல்லா அழகாக இருக்குங்க. அவ்வளோ நல்ல இவ்வளோ அளவு பட்டையாக வச்சு அதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை இது குறிக்கும். அதே மாதிரி சிற்ப வேலை, இந்த சித்திரம், இந்த சிற்பம் மாதிரி இந்த சித்திரம், சிற்பம் சித்திரை வேலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனை தான் சொல்லுவோம். அதே மாதிரி கவிதை பாடக்கூடிய வல்லமை, கவித்திறன், கவிதை எழுதக்கூடிய திறன், பாடல் எழுதக்கூடிய திறன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புலவர்கள், இதுக்கு புதனும் வேணும். புதன் சுக்கிரன் காம்பினேஷன் இருந்தால் புலவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சங்கீதம், இந்த உற்சாகம் மூட்டக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே சுக்கிரன் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பட்டு நூல் வியாபாரம், பட்டு வியாபாரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன். நம்ம இதுக்கு முன்னாடி தான் இப்போ தான் சொன்னோம், இந்த நெசவு கைத்தறி கூடங்கள் அப்படின்ட்டு அமைப்பு. சரி, அதை பற்றி இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய தன்மை நல்லா புரிஞ்சுங்க. இந்த இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய தன்மைகள் இது பூராமே சுக்கிரன். பாடல் கேட்கிறது, இசையை ரசிக்கிறது, வீட்டில் ஹோம் தியேட்டர் வச்சுக்கிறது, சினிமா தியேட்டரில் போய் டால்பி எஃபெக்டில் போய் படம் பார்க்கறது, கொஞ்சம் அந்த அந்த ஒரு ஃபீலிங்கை வந்து நம்ம அது ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு லக்ஸூரியாக அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாமே சுக்கிரன் அப்படின்னு சொல்லிடலாம். சரி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடிப்பு தொழில் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த நடிப்பு தொழில், வைரம் வைடூரியம், நவரத்தின வியாபாரம், இதுவும் சுக்கிரன் தான். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்தை தலையணை வியாபாரம், அதான் முன்னாடியே நம்ம வந்து சொல்லிட்டோம், ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபர்னிச்சர் கடை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களால் லாபம் அடைவார். இப்போ ஒரு ஜாதகருக்கு பெண்களால் லாபம் இருக்கா இல்லையா, நீங்கள் சுக்கிரனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சுக்கிரன் 1, 5, 9ஆம் பாவத்தில் இருந்தாலோ, சரிங்களா, 1, 4, 7 இருந்தாலோ அவங்களுக்கு பெண்களால் ஆதாயம் உண்டு. நான் மறந்து கூட 10ஆம் இடம் சொல்லலை, ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு நிஷ்பலம் அடைவார். அப்போ 1, 4, 7 சுக்கிரன் இருக்கும்போது நல்ல யோகத்தை தரும். 2, 6 2, 6 இருக்கும்போது கூட ஓரளவு நல்ல பலனை வந்து அவர் தரவே செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுபானங்கள். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ராகு, செவ்வாய், சனி இவங்க தான் மதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் முதன் முதல்ல நிறைய மதுவை குடித்து தன் மகளால் அந்த மதுவுடைய விஷயத்தை அதில் ஒரு பாடம் வந்து பாடம் பாடம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் மதுவையே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மது அருந்தி விட்டு அதன் பிறகு திருந்தி வாழக்கூடிய மனிதர்கள் பூரா சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்டவர்கள். இதை வச்சுக்கோங்க நல்லா, சரிங்களா? அந்த ராகு இந்த செவ்வாய் சனி இணைவெல்லாம் குடிச்சாங்கன்னா அவங்க அதுலேருந்து மீளவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். மதுபானங்கள், மதுபான தொழிற்சாலைகள் இதெல்லாமே சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாகன தொழில்கள் முழுக்க, வாகன தொழில் இது பூரா நம்மளுடைய சுக்கிர பகவான்கிட்ட தான் இருக்கு. பெண்கள் மட்டும் செய்யக்கூடிய தொழில், பெண்கள் செய்யும் வியாபாரம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். பிராணிகள் வளர்ப்பது, அதனை பராமரிப்பது, இதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் தயவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலியம் நம்ம சம்பாதிக்கிறது. வெள்ளி சம்பந்தப்பட்ட தொழில், ஆகாய விமான பணி போன்றவற்றை சுக்கிரனே குறிப்பா அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சுக்கிரன் எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த யோகத்தை வந்து செஞ்சிருதா அப்படின்னா, இப்போ நம்ம இந்த தொழில்கள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சுக்கிரனின் தொழில்கள். இந்த தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழிலில் உங்களுக்கு வருமானம் கொடுத்தே தீரும் இந்த சுக்கிரன். சரிங்களா? பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா வாகனம், மனைவியால் யோகம், வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இதெல்லாமே நம்ம காரகமான கிரகம் வந்து சுக்கிரன் தான். எனவே உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக, அதாவது பலமாகனா என்ன, அவர் தனியாக இருக்கணும், புதனோட மட்டும் சேர்ந்துருக்கலாம், மற்ற எந்த கிரகங்களோடையும் அவர் சேராமல் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் கேதுவோட ரொம்ப நெருங்கி இல்லாமல் கொஞ்சம் விலவி இருக்கிறது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல பலன் தான் தராரு. இந்த மாதிரி சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை கொடுத்துட்றாரு அப்படின்னு. அதே மாதிரி வாகனத்தால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஃபர்னிச்சர் கடை, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் சுக்கிரனின் ஆசீர்வாதத்தாலவே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அதை தான் இப்போ நம்ம சொல்ல வந்தோம். இந்த சுக்கிரன் புதனோட இணையலாம், கேதுவோட ரொம்ப விலகி இணையலாம், இது மூணு தான் ஓகே. எந்த காரணத்தை கொண்டும் இந்த சுக்கிரன் சந்திர பகவானோடு இணையக்கூடாது, சூரியனோடு இணைந்து அஸ்தங்கம் அடையக்கூடாது. செவ்வாயோட இணையும் போகும்போது இங்கேயும் ஒரு மாதிரியான ஒரு பலன்கள் தான் நடக்கும். சனி ராகோட அவர் இணையவே கூடாது. என்னதான் சுக்கிரனுக்கு நண்பர் சனி பகவானாலும் அவரோட அவர் இணையக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளுடைய ஜாதகத்துல ஒருத்தர் ரொம்ப சொகுசா இருப்பாரா, ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிப்பாரா, கார் அமையிற காரில் போவாரா, அல்லது வாகனத்துல வந்து ரெண்டு சக்கர வாகனத்துக்கு போவாரா, 4 சக்கர வாகனத்துக்கு போவாரா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த விமானத்துல போவாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த சுக்கிரனை காட்டி கொடுப்பார். பெரும்பாலும் இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பது ரொம்ப நல்லது, உச்சம் பெற்று இருப்பது நல்லது. எந்த லக்னமாக இருந்தாலும் 4ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக நல்லது.
ஆதிபத்தி இப்போ தனுசு லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே 6ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. மீன லக்னத்துக்கு அவரே 3ஆம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அவர் என்னதான் வந்து ஆட்சி பலத்தில் இருந்தாலும் காரக ரீதியான தீமை நன்மைகளையும் ஆதிபத்திய ரீதியான தீமைகளையும் அவர் தரவே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த சுக்கிரன் நம்ம திருமண பொருத்தும் போது ரொம்ப முக்கியமான பார்க்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சுக்கிர பகவான். அப்போ இந்த சுக்கிரனுடைய வலிமையை வச்சு தான் நம்ம மற்ற விஷயங்கள்லாம் நிர்ணயம் பண்ணக்கூடும். சார் மெயினாக சுக்கிரன் அப்படின்னா கட்டில் மெத்தையோடு நம்ம வந்து நிறுத்தியிருக்கோம், அதுக்குள்ளேயும் இருக்குது சில விஷயங்கள், சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மெயினாக நீருக்கான கிரகம் வந்து சந்திரனும் சுக்கிரன் தான். ஒரு வருஷம் பிறந்திருக்கு, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, சந்திரன் நல்லா இருக்காருன்னா அந்த வருஷத்துல மழை நிறைய பெய்யும். சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னா அவங்க வந்து ஒரு வறண்ட பகுதியிலேயே அவங்க இடம் வாங்கி அந்த இடத்துல போர் போட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு தேவையான தண்ணி கண்டிப்பாக இந்த சுக்கிரன் கொடுத்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் சுக்கிரன் தரும் தொழில்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஜாதகத்திலையும் இதை பொருத்தி பாருங்கள், சரிங்களா? தொடர்ச்சியாக நம்ம வீடியோ வந்து பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக நம்ம வீடியோ பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு கொடுத்துட்டு வர அந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. நம்மளிடம் ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணம். ஒரு நாளில் முதல் அந்த ஒரு நாளுடைய தொடக்கமான காலை 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார யார் யாரெல்லாம் பணம் போடுறீங்களோ அவங்களுக்கு அன்றைய தினமே உங்களுக்கு வந்து ஜோதிட பலன்கள் வந்து சொல்லுவோன்னு சொல்லி இந்த அழகான ஒரு வீடியோ பதிவை நீங்கள் கண்டு ரசிக்கும்படி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.